என் அன்பு குழந்தையே, இன்று நீ இங்கே வந்து இந்த வார்த்தைகளை கேட்கும் இந்த தருணம் ஏதோ ஒரு சாதாரண நாளின் ஒரு பகுதியாக நினைக்க முடியாத அளவுக்கு ஆழமான அர்த்தம் கொண்டது. ஏனென்றால் இன்று நீ எடுக்கப் போகும் ஒரு முடிவு வெளியில் பார்ப்பவர்களுக்கு பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஏன் யாருக்கும் சொல்லாமல் உன் மனதிற்குள் மட்டும் நீ எடுத்துக்கொள்ளும் ஒரு தீர்மானமாக கூட அது இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு முடிவுதான் உன் எதிர்காலத்தை முழுவதுமாக வேறொரு திசைக்கு திருப்பப் போகிறது. இதை நினைத்து நீ பயப்பட வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கையும் இல்லை. இது உனக்கான ஒரு நினைவூட்டல். உன் வாழ்க்கை இப்போது ஒரு முக்கியமான சந்திப்பு புள்ளியில் வந்து நிற்கிறது என்ற உண்மையின் நினைவூட்டல். நீ இதுவரை கடந்து வந்த பாதையை சற்று நினைத்துப் பார். எத்தனை முடிவுகளை நீ எடுத்திருக்கிறாய்? சில முடிவுகள் சரியாக இருந்திருக்கலாம், சில தவறாக தோன்றியிருக்கலாம். சில முடிவுகள் உன்னை மகிழ்ச்சிக்கு கொண்டு போயிருக்கலாம், சில உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் குழந்தையே, ஒரு விஷயம் உறுதி. நீ எடுத்த ஒவ்வொரு முடிவும் உன்னை இங்கே என் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இதை புரிந்து கொள்ளும் போதுதான் முடிவுகளைக் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று உனக்கு தெரியும். ஏனென்றால் முடிவுகள் உன்னை அழிக்க வரவில்லை, அவை உன்னை செதுக்கவே வந்திருக்கின்றன. இப்போது உன் மனதிற்குள் ஒரு குழப்பம் இருக்கலாம். என்ன முடிவு எடுக்க வேண்டும்? எதை விட்டுவிட வேண்டும்? எதை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று. இந்த குழப்பமே ஒரு சிறிய சைகைதான். நீ இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம் அது. உனக்குள் இன்னும் உன் வாழ்க்கையின் மீது அக்கறை இருக்கிறது. எல்லாம் சரியாக இருந்தால் குழப்பமே இருக்காது. இந்த குழப்பம்தான் நீ இன்னும் உன்னுடைய வாழ்க்கையை அலட்சியப்படுத்தவில்லை என்று காட்டுகின்ற அடையாளம். நன்றாக கவனி, இந்த காலகட்டத்தில் உனக்கு சில விஷயங்கள் திரும்ப திரும்ப நடப்பது போல தோன்றியிருக்கும். அதே மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரியான உறவுகள், அதே மாதிரியான ஏமாற்றங்கள். நான் முன்னேறி செல்லவே இல்லையா என்று நீயே உன்னை கேள்வி கேட்டிருப்பாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கை உனக்கு ஒரே பாடத்தை திரும்ப திரும்ப காட்டுவது உன்னை தண்டிப்பதற்காக இல்லை. அந்த பாடத்தை நீ வேறு விதமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த வேறு விதமான புரிதல்தான் இன்று நீ எடுக்கப் போகும் முடிவின் அடிப்படை. இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நான் உனக்கு தெளிவாகச் சொல்ல வேண்டும். பெரிய வாழ்க்கை மாற்றங்களுக்கு எப்பொழுதும் பெரிய முடிவுகள் தேவைப்படுவதில்லை. சில நேரம் ஒரு விஷயத்தை இனி நான் சகிக்க மாட்டேன் என்ற முடிவு மட்டுமே போதும். இன்னொரு நேரம் ஒரு விஷயத்தை இனிமேல் தள்ளி போட மாட்டேன் என்ற முடிவு போதும். இன்னொரு நேரம் என்னை நானே குறை சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டேன் என்ற ஒரு அமைதியான தீர்மானம் போதும். இம்மாதிரியான சிறிய சிறிய முடிவுகள்தான் எதிர்காலத்தில் பெரிய திருப்பங்களாக மாறும். நீ இதுவரை பல நேரங்களில் உன்னுடைய உள்ளுணர்வை ஒதுக்கி வைத்திருக்கலாம். உன் மனம் சொல்வதை விட உன் பயம் சொல்வதையே கேட்டிருக்கலாம். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள், என்ன நினைப்பார்கள், என்ன ஆகும் என்று தெரியாத ஒரு நாளைக்காக இன்றைய உண்மையை நீ மறைத்திருக்கலாம். இதை குற்ற உணர்ச்சியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். அந்த நேரத்தில் அதுதான் உன்னால் முடிந்தது. ஆனால் இப்போது நிலைமை வேறு.
உனக்குள்ளே ஒரு குரல் மெதுவாக ஆனால் வலுவாக பேச ஆரம்பித்திருக்கிறது. அந்த குரல் சத்தமாக இருக்காது. ஆனால் அது தொடர்ந்து உன்னை ஒரே திசைக்கு இழுத்துக்கொண்டே இருக்கும். இந்த குரலை நீ புறக்கணிக்க முயற்சி செய்யலாம். வேலையாலோ பொறுப்புகளாலோ மற்றவர்களுக்கான தேவைகளாலோ அதை மறைக்கலாம். ஆனால் அந்த குரல் போகாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு ஒருவித அசௌகரியத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த அசௌகரியம்தான் மாற்றத்தின் தொடக்கம். எல்லாம் சரியாக இருக்கும்போது வாழ்க்கை நம்மை அசைக்காது. ஏதோ சரியில்லை என்று உள்ளுக்குள் தோன்ற ஆரம்பித்தால்தான் புதிய பாதைக்கு அது நம்மை தயார் செய்யும். இன்று நீ எடுக்கப் போகும் முடிவு உன்னை உடனே வெற்றியாளராக மாற்றிவிடாது. உடனே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடாது. ஆனால் அது ஒரு விஷயத்தை கண்டிப்பாகச் செய்யும். அது உன்னை நீயே மதிக்க ஆரம்பிக்க வைக்கும். நீ உன்னுடைய உண்மையை ஏற்றுக்கொண்ட அந்த நொடியிலிருந்து உன்னுடைய தோளிலிருந்த ஒரு தெரியாத சுமை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். இந்த லேசான உணர்வே சரியான முடிவு எடுத்துவிட்டோம் என்பதற்கான முதல் அடையாளம். நீ இதுவரை பல தடவைகள் மற்றவர்களுக்காக முடிவுகள் எடுத்திருக்கலாம். அவர்களை காயப்படுத்தக்கூடாது என்று, அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைத்திருக்கலாம். அது தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் உன்னை நீயே இழந்திருக்கக்கூடாது. இன்று நீ எடுக்கப் போகும் முடிவு மற்றவர்களுக்கு எதிரானதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது உனக்கு ஆதரவானதாக இருந்தாலே போதும். உன்னுடைய மனம் நிம்மதியாக சுவாசிக்க இடம் கிடைப்பது போல இருந்தாலே போதும். ஒரு விஷயம் புரிந்து கொள் குழந்தையே. வாழ்க்கை முழுவதும் ஒரே முடிவில் நிற்கச் சொல்லவில்லை. ஒரு முடிவு எடுத்துவிட்டு அதிலிருந்து கற்றுக்கொண்டு அடுத்த முடிவுக்கு நகரத்தான் வாழ்க்கை சொல்கிறது. அதனால்தான் இன்று நீ எடுக்கப் போகும் முடிவு இறுதி முடிவு கிடையாது. இது ஒரு தொடக்கம். ஒரு புதிய ஒழுங்கின் தொடக்கம். உன்னுடைய தேவைகள், உன்னுடைய எல்லைகள், உன்னுடைய கனவுகள் எல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் ஒரு வாழ்க்கையின் தொடக்கம். இப்போது உனக்கு பயம் வரலாம். இந்த முடிவு எடுத்தால் நான் தனியாகி விடுவேனா? தோல்வி அடைவேனா? தவறாக போய்விடுமா என்ற கேள்விகள் வருவது இயல்பு. பயம் இல்லாமல் எடுக்கப்படும் முடிவுகள் மிக குறைவு. ஆனால் பயம் இருக்கிறது என்று சொல்லி முடிவே எடுக்காமல் இருந்தால் வாழ்க்கை உனக்காக முடிவெடுக்க ஆரம்பிக்கும். அந்த முடிவுகள் பெரும்பாலும் உனக்கு சாதகமாக இருக்காது. இதை நீ இதுவரை அனுபவித்திருப்பாய். அதனால்தான் இப்போது வாழ்க்கை உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. நீயே தேர்வு செய்ய ஒரு வாய்ப்பு. இந்த தேர்வு வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியமில்லை. இது உனக்கும் உன்னுடைய மனதிற்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல். இனிமேல் நான் என்னை இப்படி நடத்த மாட்டேன். இனிமேல் நான் என் உண்மையை மறைக்க மாட்டேன். இனிமேல் நான் பயத்துக்காக வாழ மாட்டேன். உன் மனதிற்குள் ஒரு உறுதி வந்தாலே போதும். அந்த உறுதிதான் நாளைக்கு நீ எடுக்கும் நூறு சிறிய சிறிய செயல்களில் வெளிப்படும். இன்று நீ எடுக்கப் போகும் முடிவு ஒரே நாளில் உன் வாழ்க்கையை மாற்றாது. ஆனால் அது உன் வாழ்க்கையின் திசையை மாற்ற ஆரம்பிக்கும்.
திசை மாறிய பிறகு காலம் தன் வேலையைச் செய்யும். அந்த வேலை சத்தமில்லாமல் நடக்கும். நீ கவனிக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்த்தால் இந்த ஒரு நாளில், இந்த ஒரு நொடியில் நான் என்னை தேர்வு செய்தேன் என்பது தெளிவாக தெரியும். இந்த நொடியில் உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது ஒரே விஷயம். நீ தவறானவன் அல்ல, நீ தாமதமாகவும் இல்லை. நீ இப்போதுதான் சரியான இடத்திற்கு வந்திருக்கிறாய். இன்றைய முடிவு உன்னை இன்னொருவராக மாற்ற வரவில்லை. அது உன்னை உங்களாகவே முழுமையாக வாழ வைக்க வருகிறது. அந்த வாழ்வுதான் உண்மையான எதிர்கால மாற்றம். இந்த உணர்வை இப்போது விட்டுவிடாதே. அவசரமாக முடிவெடுக்க வேண்டுமென்று இல்லை. ஆனால் முடிவு எடுக்க வேண்டிய உண்மையை மறுக்காதே. இன்று நீ எடுக்கப் போகும் அந்த ஒரு முடிவு உன் எதிர்காலம் முழுக்க உனக்காக நின்று பேசும். அந்த குரல் மென்மையானதாக இருக்கும், ஆனால் உறுதியானதாக இருக்கும். அந்த குரலை நம்ப ஆரம்பி. இதோ இங்குதான் உன் புதிய பயணம் மெல்லத் தொடங்குகிறது. அந்த முடிவை நினைத்த கணமே உனக்குள் ஒரு மெல்லிய நடுக்கம் ஓடிச் செல்லும். இதுவரைக்கும் நீ நினைக்கக்கூட பயந்த விஷயம் இப்போது உன் மனதிற்குள் தட்டி தட்டி பேச ஆரம்பிக்கும். இது சரியா என்று கேள்வி வரலாம். ஆனால் கவனி, அந்த கேள்விக்குள்ளேயே ஒரு மறைந்த உறுதி இருக்கிறது. அது பயத்திலிருந்து வரவில்லை. அது உனக்குள் ஆழமாக உறங்கிக் கொண்டிருந்த உண்மை எழுந்து அமரும் சத்தம். இதுவரைக்கும் நீ எத்தனை தடவை உன்னை நீயே சமாதானம் சொல்லி பின்னுக்கு வந்திருப்பாய் என்று நினைத்துப்பார். குடும்பம், சூழ்நிலை, பயம், பழைய நினைவுகள் இவையெல்லாம் இப்போது வேண்டாம், பார்க்கலாம் பின்னால் என்று சொல்லச் சொல்லி உன்னை அதே இடத்தில் நிறுத்தி வைத்திருக்கின்றன. ஆனால் இந்த கணப்பொழுது அப்படி இல்லை. இது காத்திருந்த தருணம். உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்க வேண்டிய புள்ளி. உனக்கு தெரியுமா, சில முடிவுகள் எடுக்கும்போது வெளியில் பெரிய சத்தம் இருக்காது. யாரும் கைதட்டி உற்சாகப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதி வரும். அந்த அமைதிதான் அடையாளம். நீ சரியான வழியில்தான் இருக்கிறாய் என்று சொல்லும் சைகை அது. இப்போது அந்த அமைதி உன் மனதிற்குள் மெதுவாக பரவ ஆரம்பித்திருக்கும். இதுவரைக்கும் நீ தாங்கிய விஷயங்களெல்லாம் காரணமில்லாமல் நடக்கவில்லை. ஒவ்வொரு அவமானமும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு இரவும் கண்கலங்கி படுத்ததும் எல்லாம் இந்த ஒரு முடிவுக்காக உன்னை தயார் செய்த பாடங்கள். அந்த நாட்களில் நீ கேட்ட கேள்விகளுக்கு இப்போதுதான் பதில் கிடைக்கிறது. நான் ஏன் இப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டாயே, அந்த ஏன் என்பதற்கான கதவு இப்போது திறக்கிறது. இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எடுக்கப் போகும் முடிவு எல்லாருக்கும் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. சிலர் சிரிப்பார்கள், சிலர் சந்தேகப்படுவார்கள், சிலர் இதெல்லாம் உனக்கு பொருந்தாது என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் பேசுவது அவர்களுடைய பயம், உன்னுடைய பயம் அல்ல. உன் உள்ளுணர்வு உனக்கு காட்டும் பாதை அது.
ஒரு விஷயம் கவனி. இந்த முடிவு உன்னை உடனே மேலே தூக்கி போடாது. ஆனால் உன்னை உள்ளுக்குள் மாற்றும். அந்த மாற்றம்தான் வெளியில் பெரிய மாற்றங்களுக்கு அடித்தளம். இன்று நீ உன்னை நீயே மதிக்க ஆரம்பித்த நாளாக இது மாறும். நானும் முக்கியம் என்று நீ உனக்கே சொல்லும் முதல் நாள். சில சமயம் வாழ்க்கை நம்மை சுவர் ஓரமாக தள்ளி நிறுத்தும். முன்னாடி போகவும் முடியாது, பின்னாடி வரவும் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில்தான் ஒரு திருப்பம் வரும். அந்த திருப்பம் வெளியிலிருந்து வராது, உனக்குள்ளிருந்துதான் வரும். இப்போது அந்த திருப்பத்தின் விளிம்பில் நீ நிற்கிறாய். இந்த முடிவு எடுத்ததும் எல்லாம் சுலபமாகிவிடும் என்று நினைக்க வேண்டாம். சில விஷயங்களை விட வேண்டி வரும். சில உறவுகள் மெல்ல விலகலாம். சில பழக்கங்கள் உன்னை விட்டு போகும். அது வலி தரும். ஆனால் அந்த வலிதான் சுத்திகரிப்பு. பழைய தோலை கழற்றி வைத்துவிட்டு புதிய தோலோடு நடப்பது போன்றது. இன்று நீ ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வாய். இதுவரைக்கும் நீ வாழ்க்கையை ஓட்டவில்லை. வாழ்க்கைதான் உன்னை இழுத்து ஓட்டியது. ஆனால் இப்போது அந்த கட்டுப்பாடு மாறப்போகிறது. சிறிய சிறிய முடிவுகளில் கூட நீ உன் மனம் சொல்வதை கேட்க ஆரம்பிப்பாய். அதுதான் ஆரம்பம். இப்போது ஒரு நிமிடம் நின்று உன் சுவாசத்தை கவனி. அந்த மூச்சுக்குள்ளே கூட ஒரு தைரியம் இருக்கிறது. அந்த தைரியம்தான் உன்னை அடுத்த படிக்கு தள்ளும். பெரிய குதிப்பு இல்லை, ஒரு சிறிய அடி. ஆனால் அந்த சிறிய அடிதான் திசை மாற்றும் அடி. உனக்கு முன்னாடி ஒரு புதிய பாதை மெதுவாக தெளிவாக ஆரம்பித்திருக்கும். அது முழுமையாக தெரியாது. ஆனால் முதல் சில அடிகள் மட்டும் தெரியும். அதுவே போதும். எல்லாவற்றையும் முன்கூட்டியே காட்டும் பாதை வாழ்க்கையில் எப்பொழுதும் உண்மையான பாதையாகாது. கொஞ்சம் நம்பிக்கை தேவைப்படும் பாதைதான் உண்மையான மாற்றத்திற்கு வழி. இந்த தருணத்தில் உன் மனதிற்குள் ஒரு வார்த்தை ஒலிக்கலாம். போதும். தாங்கியதும் போதும். ஒத்துக்கொண்டதும் போதும். மறைத்ததும் போதும். அந்த போதும் என்று சொல்லும் கணமே முடிவு பிறக்கிறது. அது வெளியில் சொல்லப்படாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அதை கேட்டுவிட்டது. இந்த முடிவுக்குப் பிறகு நீ உன்னை பார்த்து கொள்ளும் விதமே மாறும். கண்ணாடியில் பார்த்தால் கூட பழைய நீ இல்லை என்று தோன்றும். கண்களில் ஒரு உறுதி தெரியும். அந்த உறுதி யாரிடமும் நிரூபிக்க வேண்டியதல்ல. அது உனக்கே போதும். இன்னும் ஒரு விஷயம், இந்த மாற்றம் உடனே வெளிப்படாததால் சந்தேகம் வரலாம். நான் சரியாகச் செய்தேனா என்று மனம் கேட்கலாம். அப்போது இந்த தருணத்தை நினைத்துக்கொள். இந்த அமைதியை நினைத்துக்கொள். அந்த அமைதி பொய் சொல்லாது. இது ஒரு முடிவின் நடுப்பகுதி. பழைய வாழ்க்கை மெதுவாக கலைந்து கொண்டிருக்கிறது. புதிய வாழ்க்கை முழுமையாக உருவாகவில்லை. இந்த இடைப்பட்ட காலம்தான் சோதனை. ஆனால் இதுவே உன்னை வலிமையாக்கும் காலமும் கூட. இங்குதான் நீ உன்னை நம்பக் கற்றுக்கொள்வாய். இந்த பயணம் இன்னும் ஆழமாக போகப் போகிறது. உன் மனதிற்குள் புதிதாக கதவுகள் திறக்கப் போகின்றன. சில உண்மைகள் சுடும், சில உண்மைகள் விடுதலை தரும். எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் மனநிலையில் நீ மெதுவாக மாறிக்கொண்டே இருக்கிறாய். இந்த ஓட்டம் நிற்காது. இப்போது எடுத்த அந்த ஒரு முடிவு உன்னை அடுத்த அடிக்கு கொண்டு போகும். அடுத்த அடியில் இன்னொரு உணர்வு, இன்னொரு தெளிவு. இதுதான் மாற்றம். சத்தம் இல்லாமல் நடக்கின்ற புரட்சி இது. இந்த நிலையில் நீ இன்னும் முன்னாடி போக தயாராகிக் கொண்டே இருக்கிறாய்.
இன்னும் சில விஷயங்கள் உனக்குள் வெளிச்சம் போடப் போகின்றன. அந்த வெளிச்சம் கொஞ்சம் கண்களை கூச வைக்கும். ஆனால் அதுவே உன்னை நேராக நடக்க வைக்கும். அந்த வெளிச்சம் கண்களை கூச ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான பயணம் தொடங்கும். இதுவரைக்கும் நீ பார்த்த உலகம் கொஞ்சம் மங்கலாக இருந்தது. இப்போது ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். யார் உன்னோடு உண்மையாக நிற்கிறார்கள், யார் சும்மா அருகில் நடந்தார்கள் என்று மனதிற்குள்ளேயே பிரித்து காட்டும். அந்த உண்மை சில நேரம் மனதை குத்தும். ஆனால் அந்த குத்துதான் விழிப்புணர்வு. இன்று உனக்கு சில பழைய நினைவுகள் திடீரென்று மேலெழும். மறந்துவிட்டோம் என்று நினைத்த விஷயங்கள் கூட மனதிற்குள் வந்து அமரும். அது எதற்கு தெரியுமா? அவை உன்னை மீண்டும் காயப்படுத்த வரவில்லை. அவை விடை பெற வருகின்றன. இன்னும் என்னை சுமந்து நடக்க வேண்டாமே என்று சொல்ல வருகின்றன. அந்த நினைவுகளை தள்ளி வைக்க முயற்சி செய்யாதே. மெதுவாக பார், புரிந்து கொள். அப்போது அவை தானாகவே கரையும். இந்த கட்டத்தில் ஒரு தனிமை உணர்வு வரலாம். சுற்றி ஆட்கள் இருந்தாலும் மனதிற்குள் யாரும் இல்லாதது மாதிரி தோன்றும். அது தவறான சைகை கிடையாது. அது உனக்குள்ளே நீ பேச ஆரம்பித்திருக்கிறாய் என்று அர்த்தம். இதுவரை வெளிச்சத்தில் ஓடிய மனம் இப்போது உள்ளுக்குள் ஆழமாக இறங்குகிறது. அந்த ஆழம் பயமாக தோன்றலாம். ஆனால் அதில்தான் உன் உண்மை முகம் இருக்கிறது. இப்போது நீ கவனிப்பாய், தேவையில்லாத விஷயங்களுக்கு மனம் ஒட்ட மறுக்கிறது. சிறிய சிறிய நாடகங்கள், போலிச் சிரிப்புகள், அர்த்தமில்லாத பேச்சுகள் எல்லாவற்றையும் பார்த்து மனம் சோர்ந்து போகும். அது கர்வம் இல்லை, அது வளர்ச்சி. உன் நேரம், உன் ஆற்றல், உன் உணர்ச்சி எல்லாமே மதிப்பானது என்று நீ உணர ஆரம்பித்து விட்டாய் என்பதற்கான அடையாளம் அது. இந்த நேரத்தில் உன் உடம்பும் சில சமயம் வித்தியாசமாக பதில் சொல்லலாம். அதிக சோர்வு, திடீர் அமைதி, தூக்கம் மாறுதல் இதெல்லாம் மாற்றத்துக்கான அறிகுறிகள். மனதில் நடக்கும் சுத்திகரிப்பு உடம்பில் கூட பிரதிபலிக்கும். பயப்பட வேண்டாம். இது உடைந்து போகும் நிலை கிடையாது. இது உன்னை ஒழுங்காக மறுசீரமைக்கும் நிலை. இன்னொரு விஷயம் மெதுவாக புரியும். நீ இதுவரை மற்றவர்களை திருப்திப்படுத்தத்தான் நிறைய முடிவுகள் எடுத்திருக்கிறாய். அவர்கள் என்ன சொல்வார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று. இப்போது அந்த சத்தங்கள் ஒவ்வொன்றாக மங்க ஆரம்பிக்கும். அதற்கு பதிலாக ஒரு மெல்லிய குரல் மட்டும் தெளிவாக கேட்கும். அது உன் குரல். அது கூச்சல் போடாது, ஆனால் உறுதியாக பேசும். இந்த பயணத்தில் சில உறவுகள் தானாகவே தூரமாக போகலாம். அதை தவறு என்று நினைக்காதே. எல்லாரும் எல்லா பாதையிலும் வர முடியாது. சிலர் ஒரு தூரம் வரைதான், அதற்கு அப்புறம் நீ தனியாகத்தான் நடக்க வேண்டும். அது தண்டனை இல்லை, அது பொறுப்பு. உன் வாழ்க்கையை நீ பொறுப்பாக எடுத்துக்கொள்ளும் தருணம். இப்போது நீ கவனிப்பாய், சிறிய விஷயங்களில் கூட ஒரு அர்த்தம் தெரிய ஆரம்பித்திருக்கும். ஒரு பார்வை, ஒரு வார்த்தை, ஒரு அமைதி, எல்லாவற்றிலும் ஒரு செய்தி இருக்கும். முன்பு கவனிக்காத விஷயங்களை இப்போது மனம் பிடித்து வைக்கும். அது தற்செயலாக நடப்பது கிடையாது. உன் உணர்வு கூர்மை அடைந்திருக்கிறது. இந்த நிலையில் சில முடிவுகள் இயல்பாக வெளிவரும். யோசித்து எடுக்கிற முடிவுகள் அல்ல.
உள்ளுக்குள்ளிருந்து தானாக வரும் முடிவுகள். அதில் குழப்பம் இருக்காது. பயம் இருக்கலாம், ஆனால் குழப்பம் இருக்காது. அதுவே அடையாளம். குழப்பம் இல்லாத பயம் சரியான பாதையில் இருப்பதற்கான சிறிய சிறிய சைகை. இன்று நீ பழைய நீ கிடையாது, ஆனால் புதிய நீயாக முழுமையாக உருவாகவில்லை. இந்த இடைப்பட்ட நிலைதான் அதிகமாக சோதிக்கும். சில நேரம் பின்னாடி போகலாம் என்று தோன்றும். பழைய பழக்கங்கள் கை நீட்டும். பழைய வழி கூட பழகின வலிதானே என்று மனம் சொல்லும். ஆனால் கவனி, பழகின வலி கூட வலிதான். இந்த கட்டத்தில் உன் பொறுமை சோதிக்கப்படும். உடனடி விளைவுகள் தெரியாததால் மனம் சோர்ந்து போகலாம். ஆனால் விதை விதைக்கிற நேரத்தில் மண்ணுக்குள் இருட்டுதான் இருக்கும். வெளியில் ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள் மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரிதான் இப்போது உனக்குள்ளும். நீ இப்போது எடுத்த அந்த முடிவு வெளியில் பெரிய அறிவிப்பாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கை முழுக்க அதனுடைய தாக்கம் இருக்கும். இனிமேல் நீ ஒத்துக்கொள்ளும் விஷயங்கள் குறையும், மறுக்கும் விஷயங்கள் அதிகரிக்கும். அது கடுமையால் வரவில்லை, தெளிவால் வரும். இந்த பயணத்தில் சில சமயம் கண்ணீர் வரலாம். அந்த கண்ணீர் பலவீனமில்லை, அது வெளியேறுதல். வருடங்களாக அடக்கி வைத்த உணர்ச்சிகள் வெளியேறுகின்ற வழி. அழுது விட்டு நீ லேசாக உணர்வாய். அந்த லேசுத்தன்மைதான் அடுத்த கட்டத்திற்கு தயாராகும். இப்போது நீ ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொண்டாய். எல்லாவற்றையும் சரி செய்ய முடியாது, எல்லாரையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த உணர்வே உன்னை நேராக நிற்க வைக்கும். தலை குனியாமல், ஆனால் திமிருமில்லாமல். இந்த ஓட்டம் இன்னும் ஆழத்திற்கு போகும். இன்னும் சில உண்மைகள் வெளிப்படும். சில விஷயங்கள் முற்றுப்புள்ளி அடையும். சில புதிய விஷயங்கள் மெதுவாக துளிர்க்கும். நீ நினைத்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு தேவையான மாதிரி இருக்கும். இந்த தருணத்தில் உன் மனம் ஒரே நேரம் சோர்வையும் அமைதியையும் அனுபவிக்கும். அதுதான் மாற்றத்தின் மையம். சோர்வு போகும், அமைதி நிலைக்கும். அந்த அமைதிதான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த பயணம் இப்போது இன்னொரு முக்கியமான இடத்தை நோக்கி நகர்கிறது. நீ தயாராகிக் கொண்டே இருக்கிறாய். இன்னும் கொஞ்சம் தெளிவு, இன்னும் கொஞ்சம் விடுதலை, இன்னும் கொஞ்சம் உறுதி எல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையை உருவாக்கப் போகிறது. அந்த முழுமை இன்னும் நெருக்கத்தில் தான் இருக்கிறது. அந்த முழுமை நெருக்கத்திற்கு வர வர உன் உள்ளம் ஒருவிதமான அமைதியை உணர ஆரம்பிக்கும். இது முன்னாடி அனுபவித்த அமைதி மாதிரி இருக்காது. அப்போது பிரச்சனை இல்லாததால் வந்த அமைதி. இப்போது எல்லாம் பார்த்து எல்லாம் கடந்து வந்த பிறகு கிடைக்கும் அமைதி. இந்த அமைதிக்கு பின்னால் ஒரு உறுதி இருக்கிறது. என்ன வந்தாலும் நான் என்னை இழக்க மாட்டேன் என்று சொல்லும் உறுதி. இந்த இடத்தில் நீ திரும்பி பார்த்தால் கடந்த நாட்களெல்லாம் ஒரு அர்த்தத்தோடு தெரியும். அப்போது புரியாத விஷயங்கள் இப்போது தெளிவாக இணையும். ஒரு கதையாக மாறும். அந்த கதையில் நீ பாதிக்கப்பட்டவன் கிடையாது, நீ கற்றுக்கொண்டவன். நீ தோற்றவன் கிடையாது, நீ வளர்ந்தவன். இந்த பார்வை மாறுதல்தான் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். இன்று நீ யாரையும் குறை சொல்ல தேவையில்லை. சூழ்நிலையையும் மனிதர்களையும் விதியையும் குற்றம் சாட்ட வேண்டிய அவசியமில்லை. எல்லாரும் அவர்களுக்கு தெரிந்த அளவில்தான் நடந்தார்கள். நீ மட்டும்தான் உன் பாதையை கண்டுபிடித்து விட்டாய். அந்த கண்டுபிடிப்புதான் உன் மிகப்பெரிய வெற்றி. இப்போது உன் மனம் சிறிய சிறிய விஷயங்களில் சந்தோஷம் கண்டுபிடிக்கும். பெரிய உற்சாகம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு ஆழ்ந்த திருப்தி இருக்கும். காலையில் எழுந்து சுவாசிப்பதே ஒரு பரிசு மாதிரி தோன்றும். யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உனக்கே நீ சரியான இடத்தில் இருக்கிறாய் என்று தெரியும். இந்த நிலை வந்ததற்கு பிறகு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். வாழ்க்கை யுத்தம் கிடையாது, அது பயணம். சில நேரம் ஓட்டம், சில நேரம் ஓய்வு, சில நேரம் வழிதவறுதல். ஆனால் எல்லாமே பயணத்தின் ஒரு பகுதி. இதை புரிந்து கொண்ட பிறகு தோல்வி என்று நீ அழைத்த விஷயங்கள் கூட பாடங்களாக மாறும். இன்று நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டாய். சில விஷயங்களை நம்பிக்கையோடு விட்டுவிட கற்றுக்கொண்டாய். அந்த விடுதலைதான் உன்னை லேசாக்குகிறது. மனதிலிருந்த பாரம் ஒவ்வொன்றாக கீழே இறங்குகிறது. அந்த பாரம் இல்லாத நடைதான் இனிமேல் உன் நடை. உறவுகளில் கூட மாற்றம் தெரியும். தேவையில்லாத எதிர்பார்ப்பு குறையும். உண்மையான இணைப்பு மட்டுமே நிலைக்கும். சிலர் மௌனமாக விலகினாலும் அதில் வலி இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொரு உறவும் ஒரு காலத்திற்குத்தான் வருகிறது என்று நீ ஏற்றுக்கொண்டாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் முதிர்ச்சி. இப்போது நீ உன்னை நீயே கவனிக்க ஆரம்பிப்பாய். மனம் சோர்ந்தால் ஓய்வு கொடுப்பாய். உடம்பு சோர்ந்தால் கேட்பாய். உணர்ச்சி வந்தால் அடக்க மாட்டாய். எல்லாவற்றையும் எதிர்த்து நின்ற பழைய பழக்கம் மாறி புரிந்து கொண்ட புதிய நடை உருவாகும். இது பலவீனம் இல்லை, இது அறிவு. இந்த பயணத்தில் நீ கற்றுக்கொண்ட மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், உன்னை யாரும் முழுமையாக காப்பாற்ற முடியாது. அதே நேரம் உன்னை யாரும் முழுமையாக உடைக்கவும் முடியாது. அந்த சக்தி உனக்குள்ளேதான் இருக்கிறது. அதை நீ இப்போது அனுபவத்தில் தெரிந்து கொண்டாய். இப்போது எதிர்காலத்தை நினைத்தால் பயம் வராது. முழு தெளிவும் இருக்காது. ஆனால் நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை கண்மூடி நம்பும் நம்பிக்கை கிடையாது. காயப்பட்டு விழுந்து எழுந்து வந்த பிறகு வரும் நம்பிக்கை. அதுதான் நிலைக்கும். சில நாட்கள் அமைதியாக போகும். சில நாட்கள் சோதனை வரும். ஆனால் எந்த நாளும் உன்னை பழைய இருளுக்கு திரும்ப இழுக்க முடியாது. ஏனென்றால் இப்போது நீ வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் தெரிந்து கொண்டாய். அந்த அறிவை யாராலும் பறிக்க முடியாது. இந்த தருணத்தில் நீ உனக்கே ஒரு வாக்குறுதி கொடுக்கலாம். இனிமேல் என்னை சிறியவனாக நினைக்க மாட்டேன். இனிமேல் என் உணர்ச்சிகளை இகழ மாட்டேன். இனிமேல் என் மனம் சொல்வதை முழுமையாக புறக்கணிக்க மாட்டேன். இந்த வாக்குறுதி யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. உன் உள்ளம் கேட்டாலே போதும். இந்த பாதையில் நடக்க ஆரம்பித்த பிறகு உனக்கு வாழ்க்கை புதிதாக பரிசுகள் தர ஆரம்பிக்கும். அவை நீ கேட்ட மாதிரி இருக்காமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு தேவையான மாதிரி இருக்கும். சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் வந்து சேரும். அது தற்செயலாக தோன்றும். ஆனால் உன் உள்ளம் அதைக் கண்டு சிரிக்கும். இன்று நீ வேறு யாராகவும் மாறவில்லை. நீ நீயாக மாறியிருக்கிறாய். முகமூடிகள் கழன்று விழுந்துவிட்டன.
பயம் மெதுவாக தளர்ந்து விட்டது. உண்மை முன்னுக்கு வந்துவிட்டது. இந்த நிலையை அடைய எத்தனை நாட்கள் எடுத்தாலும் பரவாயில்லை, இப்போது அடைந்து விட்டாய். இந்த வாழ்க்கை இனிமேல் முழுமையாக சுலபமாக இருக்காது. ஆனால் உண்மையாக இருக்கும். போலி அமைதி இல்லை, உண்மையான அமைதி. போலி சந்தோஷம் இல்லை, ஆழ்ந்த திருப்தி. அதுதான் நீ சம்பாதித்த சொத்து. இந்த பயணம் இங்கே முடிவதில்லை. ஆனால் இங்கே ஒரு சுற்று முழுமையடைகிறது. நீ தேடிய பதில் வெளியில் இல்லை என்று இப்போது புரிந்து கொண்டாய். அது உனக்குள்ளேதான் இருந்தது. சரியான தருணத்தில், சரியான அமைதியில் அது உன்னிடம் பேச ஆரம்பித்தது. இந்த வார்த்தைகள் இப்போது உன் கண் முன்னால் வந்தது என்றால் அது காரணமில்லாமல் நடக்கவில்லை. உன் உள்ளம் தயாரானதால்தான். உன் வாழ்க்கை இனிமேல் மெதுவாக, ஆனால் உறுதியாக மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்தை யாராலும் நிறுத்த முடியாது. ஏனென்றால் அது வெளியிலிருந்து வரவில்லை, உனக்குள்ளிருந்து ஆரம்பித்தது. இந்த நொடியிலிருந்து உன் நடை கொஞ்சம் மாறும், உன் பார்வை மாறும், உன் தேர்வுகள் மாறும். அதோடு சேர்ந்து உன் வாழ்க்கையும் மாறும். இந்த மாற்றம் அமைதியானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. சத்தமில்லாத புரட்சி. இதுதான் உன் பயணம். இதுதான் உன் திருப்பம். இதுதான் உன் நேரம். ஓம் நம சிவாய.